அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு பரமஹம்ச யோகானந்தரின் தூக்க தியானம் என்ற தலைப்பை பார்க்க இருக்கிறோம். நீங்கள் தூங்கும் பொழுது தியானத்தில் இருக்க முடியுமா? ஒருவர் தூங்கும் போது உடல் ஓய்வெடுத்தாலும் ஆன்மா விழித்திருந்தால் என்ன ஆகும்? இந்த ரகசியத்தை பரமஹம்ச யோகானந்தர் உலகுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். இன்று நாம் பார்க்க போவது தூக்கத்தையும் தியானமாக மாற்றும் யோகானந்தரின் அதிசய வழிமுறைகள். யோகானந்தர் சிறுவயதிலிருந்து தியானத்தில் ஆழ்ந்தவர். இவர் தூக்கம் என்பது சிறிய மரணம் அல்ல, அது ஆன்மீக கதவாகும் என்று சொன்னார். திருவள்ளுவர் உறங்கினால் அந்த உறக்கமானது மரணத்துக்கு சமம், எழுந்தால் புதிய பிறப்புக்கு சமம் என்று சொன்னார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று திருவள்ளுவர் சொன்னார். ஆனால் யோகானந்தர் தூக்கம் என்பது சிறிய மரணம் அல்ல, அது ஆன்மீக கதவாகும் என்று சொன்னார். சீடர்கள் கூறியது, அவர் தூங்கும் பொழுது முகத்தில் ஒளி பிரகாசிக்கும், அவரின் மூச்சு சில சமயம் காணவே முடியாத அளவுக்கு நுண்ணியதாயிருக்கும். அவர் சொன்னார், உறங்குகிறேன் என்றாலும் என் ஆன்மா எப்பொழுதும் விழித்தே இருக்கிறது என்று. த வேக்ஃபுல் ஸ்லீப், நித்திரை சமாதி என்று அதற்கு பெயர். யோகானந்தர் கூறிய ரகசியம், தூக்கம் is equal to தியானத்தின் தொடர்ச்சி என்று சொன்னார். உடல் தூங்கலாம், ஆனால் ஆன்மா விழித்திருக்க முடியும். இது ஒரு சாதாரண நித்திரை இல்லை, யோக நித்திரை என்று பெயர் இதற்கு. இது பல யோகிகள் பல நேரடி பயிற்சிகள் கொடுத்திருக்கிறார்கள் யோக நித்திரையை பற்றி. உலகம் முழுவதும் பல யோகிகள் இதை முயற்சியும் செய்து பார்த்திருக்கிறார்கள். ஆனால் யோகானந்தர் இதை பயிற்சியாகவே அனைவருக்கும் அளித்திருக்கிறார். இப்பொழுது பயிற்சிக்கு செல்லலாம். நீங்கள் படுப்பதற்கு முன் 10 நிமிடம் அறையை அமைதியாக வைத்துக் கொள்ளவும். மனதில் வந்த சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள். மின்சார விளக்கை மங்கலாக வைத்துக் கொள்ளுங்கள். உடலை மெதுவாக ஸ்ட்ரெஸ் என்ற நிலையிலிருந்து தளர்த்தி மிகவும் தளர்வான நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் படுக்கையில் முதுகு சாய்த்து இதமாக படுத்துக் கொள்ளுங்கள்.
சுவாசம் 12 முறை ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். உள்ளிழுக்கும் போது ஹாங் என்றும் வெளியே விடும்போது சௌ என்றும் மனதில் சொல்லலாம். இதை ஹாங் சௌ தியானம் என்றே சீனர்கள் சொல்லுகிறார்கள். இது மூச்சையும் மனதையும் ஒரே ரிதத்தில் கட்டுப்படுத்துவதாகும். மெதுவாக மூச்சு மிகவும் நுண்ணியதாக மாறும். உடல் தளர்வாய் இருக்க வேண்டும். பாதத்திலிருந்து தலை வரை ஒவ்வொரு உறுப்பையும் ஓய்வுற செய்யுங்கள். அதற்கு ஆட்டோ சஜஷன் என்ற சுய கட்டளை தேவைப்படுகிறது. என் பாதம் ஓய்வெடுக்கிறது, என் முதுகு ஓய்வெடுக்கிறது என்று நீங்கள் மனதில் கூறிக்கொள்ளுங்கள். இதற்கு பேர் ஆட்டோ சஜஷன் ரிலாக்ஸேஷன் என்று பெயர். பாதத்தினுடைய கட்டை விரலை பாருங்கள். என்னுடைய பாதம் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. என்னுடைய கணுங்கால் ஒரு உன்னதமான அமைதி நிலைக்கு செல்லுகிறது. என்னுடைய கால் முட்டி மிகவும் அமைதியான நிலையில் இருக்கிறது, சாந்தமாக இருக்கிறது. என்னுடைய தொடைகள் அற்புதமான அமைதி நிலைக்கு சென்று விட்டது. என்னுடைய அடிவயிறு மிகவும் சாந்தமான நிலையில் இருக்கிறது. என்னுடைய நெஞ்சு பகுதி அமைதியான ஆழமான அமைதியில் இருக்கிறது. என்னுடைய கழுத்து, முகம் அனைத்தும் ஒரு சாந்தமான அமைதியான நிலையில் இருக்கிறது. என்னுடைய தலையின் உச்சியில் ஏதோ ஒரு ஸ்பரிசம் ஆழமான அமைதியிலிருந்து ஒரு உன்னதமான சக்திகள் உடலுக்குள் இறங்குவதாக நினைத்து கொள்ளுங்கள். சில நிமிடங்களில் முழு உடல் தூங்கும் நிலையில் இருக்கும். ஆனால் மனம் இன்னும் விழிப்புடனே இருக்கும். இது கவன மையம். இது கவனத்தை புருவ குறுக்கில் ஆக்ஞா சக்கரத்தில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே ஒரு சிறிய ஒளிப்புள்ளி தெரிகிறது என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். தூக்கம் வந்தாலும் கவனம் அந்த புள்ளியிலேயே இருக்கட்டும். இது ஆன்மாவை விழிப்புடன் வைத்திருக்கும் ரகசியம். ஆக்ஞா சக்கரம் என்று சொல்லுவார்கள் யோகிகள். லண்டனா பூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நெற்றிக்கண் புருவம் என்பது யோகிகளுடைய முக்கியமான ஒரு ஸ்பரிச இடமாக இருக்கிறது. இது ஆன்மாவை விழிப்பு நிலையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு ரகசிய பூட்டு இடம். இதுதான் வேக்ஃபுல் ஸ்லீப் என்று சொல்லக்கூடிய ஆரம்ப நிலை.
அடுத்தது தூக்கம் தியானமாக மாறக்கூடிய நிலை. உடல் தூங்கும், ஆனால் மனம் விழிப்புடன் இருக்கும். கண்கள் குறையும், பின்னர் மறையும். தூக்கம் ஆன்மீக ஓய்வாக மாறும். சில சமயம் உள்ளே ஒளி, ஓசை, ஆனந்த அலைகள் இவைகளெல்லாம் மாறி மாறி ஒலித்து கொண்டிருக்கும். அகக்கண் முன் தோன்றும். இதுவே நித்திரை சமாதி அனுபவம். நீங்கள் கண்கள் திறக்கும் முன் காலையில சில நிமிடம் அமைதியாக படுத்துக் கொள்ளுங்கள். நன்றி பிரபஞ்சமே, இன்னும் ஒரு நாள் ஆன்மீக சேவைக்காக எனது மனம் செல்லட்டும் என்று மெதுவாக சொல்லிக் கொள்ளுங்கள். மெதுவாக எழுந்து அமைதியாக உட்காருங்கள். இந்த தூக்கத்தில் தியானம் என்பது யோகானந்தருடைய ஆசான் இமயமலை சாரலில் ஒளியாக உயிரை ஒளியாக மாற்றிக்கொண்ட பாபாஜி அவர்கள் யோகானந்தருக்கு அருளிய வரம் இது. இது மனித வர்க்கத்திற்கும் சொல்லுங்கள் என்று அவர் கட்டளையிட்டிருக்கிறார். எனவே யோகானந்தர் மனித வர்க்கத்துக்கு கொடுத்த ஒரு அற்புத ஆன்மீக தூக்கம் இது, ஆன்மீக பயணமாக மாறக்கூடியது. நீங்களும் தினசரி முயற்சி செய்தால் ஒரு நாள் தூக்கம் கனவில்லாத ஆனந்தமாக மாறும். வேக்ஃபுல் ஸ்லீப், நித்திரை சமாதி ஆன்மாவின் ஒரு சுதந்திரம். இந்த ரகசியத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். உங்கள் இரவு ஆன்மீக ஒளியாக இருப்பது என்பது திண்ணம். இந்த உறக்கத்தில் தியானம் செய்யும் முன் சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று யோகானந்தர் சொல்கிறார். தூங்கும் முன் அதிக உணவு சாப்பிட வேண்டாம். தூக்கம் நேரம் புனிதமான சிந்தனையுடன் தொடங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்தால் மனம் தானாகவே தூக்கத்தில் தியானம் செய்ய தொடங்கிவிடும். ஹாங் சாங் மந்திரம் தூக்க தியானத்திற்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆரம்பத்தில் 5 அல்லது 10 நிமிடங்கள் முயற்சி செய்யுங்கள். பின்னர் 30 நிமிடமாக நீடிக்கும். தூக்கத்தை ஆன்மீக பயிற்சியாக மாற்றியவர் யோகானந்தர் என்பதால் நாமும் சீரான முயற்சியால் அதே அனுபவத்தை பெற முடியும். இறுதியாக, உடல் தூங்கட்டும், ஆன்மா எப்போதும் விழித்திருக்கட்டும். நிறைய நபர்கள் இந்த நிறைய வீடியோக்களை நாம் பார்த்திருக்கிறோம். நீங்கள் தூங்கும் பொழுது தியானத்தில் இருக்க முடியுமா? உடல் முழுதும் ஆழ்ந்த ஓய்வு எடுத்தாலும் ஆன்மா விழித்திருக்க முடியுமா? இது சாத்தியமா என்று நினைக்க அது வேண்டாம் என்று பரமஹம்சர் யோகானந்தர் கூறுகிறார். தனது வாழ்நாளில் இலகுவாக இருப்பதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த தூக்கத்தில் தியானம் மாற்றும் ஒரு அதிசய பயிற்சி என்று கூறி பயிற்சியும் முயற்சியும் நம்மை ஒரு உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் என்று கூறி அனைவருக்கும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.